குறிப்பாக பிற ரயில்வேக்களுக்கு ஒதுக்கப்படுகிற நிதியை ஒப்பிட்டால் தெற்கு ரயில்வேக்கு மிக மிக குறைவான நிதி தான் ஒதுக்கப்படுகிறது. அதை புள்ளி விவரங்களோடு எடுத்துச் சொன்னோம். 2024-25 ரிவைஸ்டு பட்ஜெட்டில் புதிய வழித்தடத்துக்கு, நியூ லைன், புதிய வழித்தடத்திற்கு 31,458 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு செலவு செய்யப்பட்டிருக்கிறது. 31,458 கோடி. இதில் தெற்கு ரயில்வேக்கு எவ்வளவு ஒதுக்கீடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் வெறும் 301 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது 1%. நாடு முழுக்க புதிய வழித்தடத்துக்கு கடந்த ஆண்டு 31,450 கோடி ஒதுக்கப்பட்டது. ஆனால் தெற்கு ரயில்வேக்கு 301 கோடி மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. 1% மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு அள்ளி வழங்குவதும் கேரளா தமிழ்நாட்டுக்கு வெறும் பட்டை நாமம் அடிப்பதும் தான் இதனுடைய வேலையாக இருக்கிறது.